ஹாய், இருபத்தி மூன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை இன்று மாலை நமக்கு ஆறு மணி பதினான்கு நிமிடத்திலிருந்து ஆறு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரை சந்திர தரிசனம் செய்ய உகந்த நேரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூன்றாம் பிறை சந்திர தரிசனன்றது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு அமாவாசைக்கு பிறகும் நமக்கு மூன்றாவது நாளில் தோன்ற ஒரு மெல்லிய நிலவு தாங்க. அமாவாசைக்கு அடுத்த நாள் பார்த்திங்கன்னா நமக்கு நிலவு தெரியாது இல்லைங்களா? அந்த அமாவாசை அடுத்த மூன்றாவது நாள், அதாவது மூன்றாம் பிறை அப்படின்ற இந்த ஒரு அழகான ஒரு விஷயத்தை நம்ம வந்து தரிசனம் செய்யும் பொழுது நமக்கு மன அமைதி, ஆயுள் விருத்தி, செல்வ செழிப்பு இது போல் பல நன்மைகள் வந்து சேரும் அப்படின்றது ஐதீகம். இதனால தான் இதை வந்து மூன்றாம் பிறை தரிசனம் செய்யறதும் சிவபெருமானை வழிபாடு செய்யறதும் ஒன்று தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து நீங்கள் பார்க்கும்பொழுது ஓம் சந்திர மௌலீஸ்வராயை நமக அப்படின்ற இந்த ஒரு வரி மந்திரத்தை மட்டும் நீங்கள் சொன்னாலே போதுங்க. ரொம்ப ரொம்ப நல்லதுங்க இது சொல்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா மேகமூட்டமாக இருக்குது இல்லைங்களா? ஒருவேளை உங்களுக்கெல்லாம் தெரியுதா தெரியலையான்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் தெரிய தெரிகிற தெரிகிற இடத்துல நீங்கள் வந்து கையெடுத்து கும்பிட்டு இந்த ஒரு வரி மந்திரத்தை சொல்லுங்கள். இன்ஃபேக்ட் போன மாதம் நானுமே கூட பார்க்கலங்க. இருந்தாலும் இந்த முறை நம்ம வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். எல்லாருமே சந்திர தரிசனத்தை காண்போம், நல்லதே நடக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் பண்ணுங்கள்.